விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் பேசியிருக்கோம். சாஃப் அந்த கார்பனேசியம் மோனோசப்பை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது எதற்கு பயன்படுத்தணும், எவ்வளோ டோசேஜ் என்ன அப்படிங்கிறத கிளியராக சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பவஸ்டீனை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். எவ்வளோ டோசேஜ், எந்த பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், எந்த செடிகளுக்கு எந்த பூச்சிக்கு அகேன்ஸ்டாக அது நல்லா ரிசல்ட்ஸ் கொடுக்குது அப்படிங்கிற எல்லாமே நம்ம போட்டிருந்தோம். ஓகேங்களா? அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா acephate 75% SP ஓகேங்களா, இது எதற்கு பயன்படுத்துது, எவ்வளோ டோசேஜ் பயன்படுத்தணும், இதோட வேலைகள் என்னென்ன, எந்த செடிகளுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் நாம் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். கண்டிப்பாக இது அசிபேட்டை பற்றி ஆல்ரெடி ஒரு 4-5 வீடியோஸ் நிறையா பேர் போட்டிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி இந்த வீடியோவில் நீங்கள் புதுசாக ஏதாச்சும் அட்லீஸ்ட் ஒரு விஷயத்தாவது நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதனால் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் கம்மியாகவே தான் இருக்குது. ஒன்றும் இன்கம் இன்னுமே வரலைங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி உங்கள்கிட்ட கெஞ்சினேன், இன்னுமே இன்கம் வரல. ஓகேங்களா? ஸோ அந்த நிலமையில தான் நம்ம சேனல் போயிட்டுருக்கு. ஓகே, அந்த acephate அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னா, மெல்லும் மற்றும் சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கொல்லக்கூடிய அண்ட் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை செய்யக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா acephate 75%. இப்போ இது எப்படி வேலை செய்யுது, எந்த மெத்தடில், ஏன்னா சிஸ்டமிக் இருக்குது, கான்டாக்ட் இருக்குது. ஓகேங்களா? எதில் அப்படின்னா இது வந்து 3-வே கான்டாக்ட் அப்படிம்பாங்க. அதாவது சிஸ்டமிக்காகவும் வேலை செய்யும், கான்டாக்டாகவும் வேலை செய்யும், ஸ்டொமக் இன்ஃபெக்ஷனை கொடுத்தும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒர்க் ஆகும். பொதுவாகவே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், கான்டாக்ட் அப்படின்னா மேலே பட்ட உடனே, இப்போ ஒரு புழு இருக்குன்னா புழு மேலே மருந்து பட்ட உடனே அந்த புழு செத்து போயிடும். ஓகேங்களா? அந்த மெத்தடில் ஒர்க் ஆகிறது தான் கான்டாக்ட். சிஸ்டமிக் அப்படிங்கிறது செடிகளோட நரம்புகளில் உள்புகுந்து உள்ளே போய் புழுக்களோ இல்லை பூச்சிகளோ சாப்பிடும்போது அதுக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்தி அப்படி கொள்வது வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டமிக்கு. இப்போ ஸ்டொமச் அப்படின்னா என்ன அப்படின்னா, சாப்பிட்டு உள்ளே போயிடுது அப்படின்னா உள்ளே போய் வந்து அதோட செரிமான வாயுகள், செரிமான பைக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக செயலிழக்க வச்சு புழுவாக இருந்தாலும் சரி பூச்சிகளாக இருந்தாலும் சரி அதோட உயிரை போக்கக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது ஸ்டொமக் இன்ஃபெக்ஷன். இப்போ மேலே பட்டாலும் செத்து போயிடும், சாப்பிட்லான்னு சுரண்டுனாலும் செத்து போயிடும். அதையும் தாண்டி உள்ளே போயிடுச்சு, எனக்கு அவ்வளோ ஸ்டாமினா இருக்குது அப்படின்னு உள்ளே போயிடுச்சு அப்படின்னா உள்ளே போய் டைஜஷன் ஆகாத கொன்றும். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக இது வந்து பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லான ஒரு மருந்து acephate 75% SP அப்படிங்கிறது. ஓகேங்களா? இப்போ இதை வந்து காமனாக வந்து என்னென்ன பயிர்களுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது பொதுவாக எல்லா காய்கறி பயிர்களும் பயன்படுத்தலாம், எல்லா பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். நீங்கள் உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரொப்னாபாஸ் சைப்பர்மெத்தேன் இருக்குது, அது கூட நம்ம கலந்து பயன்படுத்தலாமானா ப்ரொப்னாபாஸ் சைப்பர்மெத்தேன் கூடயும் நீங்கள் கலந்து பயன்படுத்தலாம். ப்ரொப்னாபாஸ் கூட தனியாகவும் பயன்படுத்தலாம், சைப்பர்மெத்தேன் கூட தனியாகவும் பயன்படுத்தலாம். லாம்டா குளோரித்தேன் கராத்தா கூடயும் நீங்கள் தனியாக பயன்படுத்தலாம். கோண்டால் பாஸ் அது கூடயும் பயன்படுத்தலாம். மோனோகோட்டோபாஸ் கூடயும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? எதற்கூட பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம களைக்கொல்லிகள் கூட இதை பயன்படுத்தக்கூடாது. அதாவது நீங்கள் எல்லா மருந்துகளோடையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ உங்கள் மெயினாக இந்தந்த பயிர்களுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பயிர்கள்லாம் சொல்கிறாங்க. என்ன என்ன அப்படின்னு பார்ப்போம்.
என்னென்ன செடிகள் பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா வந்து சுகர் கேன், அதாவது பார்த்திங்கன்னா கரும்புகளுக்கு பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. பருத்தி செடிகளுக்கு பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் வெஜிடபிள்ஸ், காய்கறி செடிகள், ஃப்ரூட்ஸ், பழ செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா லோ ஹார்ம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்கன்னா ஆபத்து அதிகமாக விளைவிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதை நான் ஒத்துக்க மாட்டேன். என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் acephate பவுடரை அப்படியே எடுத்துகிட்டு வரும்போதே அப்படியே லைட்டாக ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே வாந்தி கொமட்டிக்கிட்டு வரும். சம்டைம்ஸ் வாந்தியே வெளியே வந்துடும். ஓகேங்களா? அந்தளவுக்கு ஒரு டாக்ஸிக்கான விஷயம். பட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா லோ டாக்ஸிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லோ டாக்ஸிக்லாம் கிடையாது, பயங்கர டோசேஜ் அது. ஓகேங்களா? இது வந்து இந்த நல்லது செய்யக்கூடிய பூச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா கொல்லாது அப்படின்னு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வவ்வால், இது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது டாக்ஸிக் கிடையாது, ஆபத்து கிடையாது. மற்ற பூச்சிகள் எல்லாத்துக்குமே அது ஆபத்து அப்படிங்கிறாங்க. குறிப்பாக இவங்க வந்து இதில் எது எதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அசூனி, இப்போ நார்மலாக நம்ம செடிகளுக்கு இலைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அசூனியாக இருக்கட்டும், மேலே இருக்க அசூனியாக இருக்கட்டும், வெள்ளை கலர் அசூனியாக இருந்தாலும் சரி, கருப்பு கலர் அசூனியாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பழுப்பு நேரத்தில் இலைகள் மாறதாக இருக்கட்டும், செடி பேனாக இருக்கட்டும், இலை பேனாக இருக்கட்டும், ஏலக்காய் பயிரில் வரக்கூடிய அசுனி நோய்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதில் கண்ட்ரோல் ஆகும். அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழத்துருன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ தக்காளி பழம் இருக்குன்னு வச்சுக்கலாம், தக்காளி பழத்தோட அடிப்பகுதியில் கருப்பாக இருக்கும் பார்த்துருப்பீங்களா? அதேமாதிரியே இப்போ மிளகாவில் வந்து அடியில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த acephate 75% வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பழத்தை உறிந்தும் மஞ்சு பூச்சிகள், அந்த பழம் வந்து ஃபுல்லாக அதோட சத்துக்கள் ஃபுல்லாக உறிஞ்சிட்டு உள்ளே பார்த்திங்கன்னா எம்டியாக இருக்கும். இப்போ மிளகா செடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உள்ளே அந்த விதைகள் கூடமே இல்லாத மொத்தமாக உறிஞ்சி எடுத்துகிட்டு வெறும் டப்பா மாரி தொங்கும். ஓகேங்களா? ஸோ அது மாதிரியான விஷயங்களையும் இது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நம்ம இப்போ மாங்காய் மரத்துலலாம் இருக்குது இல்லையா, மாங்காய் மரத்தில் இலைகள்லாம் அங்கங்கே கருப்பாக புள்ளி புள்ளியாக இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். அது மாதிரியானதாக இருக்கட்டும், இல்லை மாங்காய் மேலேயே வந்து பார்த்திங்கன்னா புள்ளி புள்ளியாக சுற்றிலும் இருக்கும், அது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த acephate 75% நம்ம பயன்படுத்தும் போது ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேர் தண்டல்கள், இதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, வேரல்களாக இருக்கட்டும், வேர் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நம்ம பயன்படுத்தும் போதும் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்ஸ் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? வெள்ளை ஈ இருக்குது இல்லையா, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வெள்ளை ஈ எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம அசிபேட்டையும் பயன்படுத்தலாம், கார்பனேசியம் மோனோசிப்பையும் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அது கார்பனேசியம் மோனோசிப் சாஃப் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியல் லெவலில் இருக்கும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கலாம். இந்த acephate வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டோஸ், மொதல் டோஸ் ஒன்று கொடுத்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டோஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம acephate போனோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? மாவு பூச்சி, அதாவது இப்போ குச்சியில் வரக்கூடிய மாவு பூச்சியாக இருக்கட்டும், வெள்ளை நோய்களாக இருக்கட்டும், எள்ளில் வரக்கூடிய சாம்பல் நோயாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த acephate 75% வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ பருத்தியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காய் துளைப்பான் அப்படின்னு சொல்லி பெரும் பிரச்சனை கொடுக்கக்கூடியது. ஓகேங்களா? அந்த காய் துளைப்பானுக்கும் நம்ம வந்து மற்ற மருந்துகள் அடிக்கும் போது கூட வந்து அந்த கார்மேசியம் மோனோசிப் வந்து சாரி acephate 70% நம்ம பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இப்போ ஹீரோகிரான் கூட அடிப்பாங்க, அப்படி அடிக்கிறப்ப இதையும் கலந்து அடிக்கலாம். இப்போ மக்காசோளத்தில் சாம்பல் நோய் வருதோ இல்லை வெள்ளை நோய் வருதோ அப்படிங்கிறப்ப இந்த பூச்சிக்கள்லாம் கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம வந்து சேமியா மருந்து அடிப்போம், கூட வந்து நம்ம ப்ரொபாம்பா சைபர்மெத்தன் அடிப்போம், அது கூட கலந்துக்கலாம்.
இல்லை நான் வந்து இப்போ நவலோரான் ப்ளஸ் இஎம் கலந்து அடிக்கிறேன், அது கூட கலந்துக்கலாமா? கண்டிப்பாக அடிக்கலாம். நவலோரான் இஎம் வந்து தனியாக நம்ம 50 ml to 60 ml கலந்துக்க போகிறோம். இதை வந்து ஒரு குறிப்பிட்ட டேங்க்கு கலந்து அதில் ஒரு டப்பா மட்டும் ஊற்றி பண்ண போகிறோம். இதெல்லாம் ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணக்கூடாது. டேங்க்குள்ளே ஊற்றும் போது ஒட்டுக்கா போகலாம். ஓகேங்களா? டேங்க்குள்ளே ஒட்டுக்கா இருக்கலாம், மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். ஓகேங்களா? அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இது அப்படின்னா அஸ்வினி, சாம்பல் நோய், கருப்பசுனி, பழுப்பு செடி பேனு, ஏலக்காய், மிளகாய் 3 பீசஸ். இந்த மிளகா செடியோட இலைகள்லாம் திருவி திருவிட்டு போகும் இல்லையா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் 3 பீசஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த நோய் வந்து பார்த்திங்கன்னா சரியாகுங்கிறாங்க. மாம்பழம் துள்ளிகள் நோய், பித்தை, வேர் தண்டலுகள், அந்துப்பூச்சி, சுருள் வெள்ளை ஈ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்டு ஈ, கரும்பு கம்புளி அஸ்வினி நோய் இருக்கும். நான் கரும்பு அதிகம் நான் பயிரிட்டதில்ல, அதனால் அதில் என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை ஈக்கள், மாவு பூச்சி, பட்டாம்பூச்சி. இந்த பட்டாம்பூச்சியில் ஏதோ தீங்கு செய்யக்கூடிய ஒரு பூச்சிகள்லாம் இருக்கான். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இது கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதனா acephate 75%. ஓகேங்களா? இப்போ எவ்வளோ சொல்லிட்டேன், இதோட டோசேஜ் என்ன எப்படி அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கும் இல்லையா? ஸோ இதோட டோசேஜ் பொறுத்த வரைக்கும் நம்ம கடைகளில் போய் கேட்டோம்னா 50 கிராம் பாக்கெட்டை கொடுத்து அந்த டேங்கில் அடிச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. உண்மையிலேயே அது வந்து ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்னா சத்தியமாக கொடுக்காது. காரணம் என்ன அப்படின்னா அவங்க கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கான ஒரு டோசேஜ். 50 கிராம் வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு தான் வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நம்ம வீடியோவில் நம்ம கண்டினியூஸாக சொல்கிறது என்ன அப்படின்னா, 1 லிட்டர் தண்ணிக்கு எவ்வளோ நீ சொல்லு, ஒரு டேங்க்குக்கு எவ்வளோ நீ சொல்லாத, 1 லிட்டர் தண்ணிக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லு. நான் எவ்வளோ ஒரு டேங்க்குக்கு மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிறேன். எவ்வளோ தண்ணி ஊற்ற போகிறேங்கிறத நான் தான் முடிவு பண்ணேன். 5 லிட்டர் ஊற்றுறேன்னா 16 லிட்டர் ஊற்றுறேன். இப்போ 10 லிட்டர் தண்ணிக்கு அவங்க வந்து 10 கிராம் சொல்கிறாங்க. ஓகே, நான் 16 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து 10 கிராம் போடணும்னா வேலை செய்யுமானா செய்யாது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 30 கிராம் டு 35 கிராம் போடணும். 1 லிட்டர் தண்ணிக்கு 2 to 3 gram நம்ம போட்டோம் அப்படின்னா தான் ரிசல்ட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ இதோட டோசேஜ் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 2 to 3 gram போட்டோம் அப்படின்னா சூப்பரான ரிசல்ட்ஸ் வரும். ஸோ இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு acephate பவுடர் என்னென்ன நோய்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நோய்களுடைய பெயரோடவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த நோய் வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்ன அப்படிங்கிறது கிளியராக தெரியட்டும். நன்றி. இதை தவிர வேறு ஏதாச்சும் ஒரு மருந்தை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் பிங் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றி நான் தெளிவாக போடுறேன். ஓகேவா? நன்றி.